ஆற்றல் மிகு செயலாளர் மாவட்ட செயலாளர் ஆர் டி சேகர் அவர்களே, பெரம்பூர் தொகுதி பொறுப்பாளர் அண்ணன் கனிகை ஸ்டாலின் அவர்களே, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகள் அண்ணன் ரா கருணாநிதி அவர்களே, ரா நரேந்திரன் அவர்களே, எஸ் ஆர் கமலக்கண்ணன் அவர்களே, we Dayalan அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, ப மதிவாணன் அவர்களே, டி கமலக்கண்ணன்.
இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களுக்காகவே உழைத்துக் கொண்டிருக்கின்ற மக்கள் முதல்வர், இந்திய திருநாட்டின் ஆண்மை மிக்க ஒரு முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தளபதி அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால், நம் பகுதியிலே கொடுங்கையூர் பகுதியை சென்னை நகரில் இணைத்து ஒரு நகரமாக மாற்றிய பெருமை தளபதி தொண்டன். மற்ற எந்த கட்சிக்காரர்களும் உங்களை வந்து சந்தித்ததே கிடையாது. சந்தித்திருக்கிறார்களா? கொரோனா பெருந்தொற்று ஏற்பட்டது, இரண்டாண்டு காலம் வீட்டிலே முடங்கிக் கொண்டிருந்தீர்களே, அப்போது உங்கள் இல்லங்களை தேடி வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களையும் காய்கறிகளையும் மருந்து பொருட்களையும் வீட்டுக்கே வந்து வழங்கிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிட முடியுமா? வெள்ள நேரத்திலே மாபெரும் வெள்ளம் சூழ்ந்தது. நான்கு நாட்கள் மின்சாரம் இல்லாமல் இங்கே அவதிப்பட்டு கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு இல்லம் தேடி உங்களுக்கு உணவளித்ததும், வெள்ள நீரை வடிவதற்காக மோட்டார் அமைத்து கொடுத்ததும், உங்கள் வீட்டு தேவைகளுக்கு ஜெனரேட்டர் வசதியை ஏற்படுத்தி கொடுத்ததும் இதே உற்சாகம் மிகுந்த இந்த முப்பத்தி நாலாவது வட்ட திமுக தான் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அந்த தெம்பிலே உங்களோடு உங்களாக, மக்களோடு மக்களாக நாங்கள் உலா வந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட உழைப்பு உழைப்பு தொண்டனாக இருந்தாலும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவர், மாபெரும் தலைவர், மக்கள் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் இங்கே பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இப்படி நம் பகுதியை ஒட்டி நம் கொடுங்கையூரிலிருந்து வெளியே சென்றீர்களானால் மூலக்கடை மேம்பாலம், வியாசார்பாடி மேம்பாலம், இப்போது ஐயா அவர்கள் வந்து இறங்கினாரு அந்த பாடி மேம்பாலம், திருமங்கலம் மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், இன்னும் அதை தாண்டி சொல்ல வேண்டுமானால் மாபெரும் மேம்பாலமான கிண்டி மேம்பாலம் அனைத்தும் கட்டி கொடுத்தது, கட்டி அமைத்தது. இந்த நாட்டை ஒரு ஒளிமயமாக வளமான மாநிலமாக மாற்றிய ஆற்றல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களையே சாரும். ஆகவே நாம் அவருக்கு நாம் பிறந்த நாள் விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் மக்கள் பிரச்சனையில் மக்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு தொண்டன் தான் அந்த பதவிக்கு வர வேண்டும். இதுக்கு முன்னாடி அதிமுக காரன் வந்து வெற்றிவேல்னு ஒருத்தன் ஜெயிச்சிருந்தான். எப்பயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள் இந்த பகுதியில்? அதுக்கு முன்னாடி இருந்த எம் எம்எல்ஏ குப்பை பார்த்துருக்கீங்களா? இப்போ இருக்கிற ஆர்டி சேகரை பார்த்துருக்கீங்களா? ஆர்டி சேகர் நம்பர் உங்ககிட்ட இருக்குல்ல எல்லாத்தையும். சுகந்தாம்பாள் நகரில் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நேராக அவருக்கு ஃபோன் பண்ணுருவாங்க. இப்போ கூட காலையில் ஒரு பிரச்சனை, மெட்ரோ வாட்டர் பத்து பதினஞ்சு நாளாக சரியாக வரலன்னு உடனே ஃபோனு. இதுதான் இயக்கம், இதுக்காக தான் இந்த இயக்கம். உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு தான் இந்த வேலையே எங்களுக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவருக்கு பிறந்த நாள் எடுப்பதிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடை.
அவர்களே, அருமை தம்பி கார்த்திபன் அவர்களே, நம்ம எல்லாம் சிந்தித்து செயல்பட சிறப்பான உரை ஆற்ற வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா சுப்பி அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழகத்தின் ஆற்றல்மிக்க செயலாளருமான அருமை அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களே, பெரம்பூர் பகுதியுடைய தேர்தல் பொறுப்பாளர் அருமை அண்ணன் கண்டிகை ஜி ஸ்டாலின் அவர்களே, வேகமாக பெருக்கணுவாங்க, சுத்தமாக பெருக்கும். பழைய தோட்டம் கொஞ்சம் லேட்டாக தான் கொஞ்சம் பெருக்கும், புது தோட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருக்கும். அது அந்த மாதிரி தான் இதெல்லாம். மாயை நடிகை என்ற ஒரு மாயையில் என்ன தகுதி அவங்களுக்கெல்லாம்? அரசியல் பேசுறதுக்கோ அரசியல் செய்யறதுக்கோ நீங்க முதலமைச்சர் கனவு கனவு காணுறதுக்கு எல்லாம் எனக்கு கூட கனவு, நான் கூட நாளைக்கு எம்எல்ஏ ஆயிடலாம், மந்திரி ஆயிடலாம் கனவு காண முடியுமா? அதுக்கு தகுதியும் திறமை வேணும். தகுதி வேணும். முதல்ல நம்ம யார் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம லெவல் என்ன, நம்ம ஹைட்டு வெயிட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ம் நேற்று சினிமாவில் நடிச்சுட்டு சினிமா கால் சீட்டு இல்லை சீட்டு சீ இல்லைன்னு சொல்ல உச்சக்கட்ட கேரையில் நடிகர்னு சொல்றாரு. என்ன கேரியர் உங்க கேரியரு சொல்லுங்க. ஒரு நூறு ரூபாய் டிக்கெட்டை எட்நூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய் விற்று அதில் பணம் சம்பாரிச்சு கோடி கோடியை கொட்டி வச்ச பணத்தை இப்படி ஒயிட் மணி காட்டுறாங்க. பிளாக் மணியை ஒயிட் மணி காட்டுறது அரசியல். அதனால உங்ககிட்ட கேட்கறதுக்கோ உங்ககிட்ட செய்யறதுக்கோ அண்ணன் ஆர்டி சேகர் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வந்துருவாரு, உங்களுக்கு தெரியும். சொன்ன அண்ணன் சொல்லுமா, சுகந்தகம் நகர் இல்ல பெரம்பூர்ல எல்லார் வீட்லயும் ஆர்டி சேகர் போன் நம்பர் இருக்கும் உங்ககிட்டலாம். எல்லாரும் நானும் பார்த்திருக்கேன். இல்லை எத்தனை பொதுமக்கள் வந்து அவர்கிட்ட குறை சொல்றீங்க, வரீங்க, ஏதாவது பிரச்சனை வரீங்க, நேரா நேரடியாக வரீங்க. இதுக்கு முன்னாடி இந்த சட்டமன்ற உறுப்பினர் போக முடியுதா உங்களால? தெரியுமா சட்டமன்ற வீடு எங்கன்னு சொல்லிட்டு? இங்க இங்க இருக்கா, நீங்க போறீங்க, அவர்கிட்ட கேட்கறீங்க, உடனே உடனே அதிகாரி கூப்பிடுறாரு. இல்ல எங்களை மாதிரி ஆளுங்க வடச்சல கூப்பிடுறாரு. ஓ என்ன அதை போய் பாருங்க, என்ன பண்றீங்க நீங்க, எது மக்களை பார்க்கறது சரி செய்யறது இல்லையான்னு கேட்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் நம்ம பெற்றிருக்கோம் அண்ணன் ஆர் டி சேகர் அவர்கள். அதனால வருகின்ற தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் சொல்ல மாட்டோம். நல்லா செஞ்சா நீங்க போடுங்க. உங்களுக்கு தெரியும் எவன் நல்லவன் எவன் செய்ய கெட்டவன், யாருக்கிட்ட கொடுத்தா இந்த பொறுப்பு இதுக்கு தகுதி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அருமை தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கீங்க. உங்கள் பொன்னான வாக்குகளை சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
சகோதரர் என் நந்தகோபால் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற கழகத் தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் தளபதி அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டமும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற விழாவுக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மாவட்ட பிரதிநிதி அருமை சகோதரர் நந்தகோபால் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற அந்த வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் செயலாளர் கே வி ராஜன் அவர்களே, என் கார்த்திபன் அவர்களே, உங்களுடைய நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் நம்முடைய தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வி பணிகள் கழகத்தில் ஆலோசனை குழு உறுப்பினர், தமிழ்நாடு சமூக நீதி கண்காணிப்பு குழுவினுடைய தலைவர் பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்களே, இந்த பெரம்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற பொறுப்பாளர் அருமை சகோதரர் கன்னிகை ஜி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற நலத்திட்ட உதவி இருக்கின்ற உங்களுடைய செல்லப்பிள்ளை, பெரம்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு பொறுப்பாளர் அருமை சகோதரர் ஆர் டி சேகர் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் தம்பி எஸ் ஆர் கமலக்கண்ணன் அவர்களே, தமிழ்ச்செல்வன் அவர்களே, உடனடியாக பேசி ஐயா பேராசிரியர் அவர்களுடைய நாள் இன்னைக்கு வாங்கி கொடுத்த இந்த கூட்டம் சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட பிரதிநிதி நந்தகோபால் அவர்களை பாராட்டி இந்த கைத்தறி ஆடை அணிவிக்கப்படுகிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, இப்பொழுது நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க ஒரு ஒவ்வொரு பொதுக்கூட்டம் முடிவிலும் கழகத் தலைவர்களால் அறிவுறுத்தப்பட்ட உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்களெல்லாம் ஒரு நிமிடம் எந்திரித்து நின்று இப்படி கையை உயர்த்தி நான் படிக்கிறேன், மீண்டும் நீங்கள் அதை தெரிவித்து உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி.
நன்றி உரையா. சரி, உதய நீ பேசு.